தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் தூதே, அருள் தீபமே, எங்கள் யா நபி, எங்கள் யா ஹபீப், எல்லோரும் போற்றும் இறை தூதரே, எங்கள் யா நபி, எங்கள் யா ஹபீப். அல்லாஹ்வின் தூதே, அருள் தீபமே, எங்கள் யா நபி, எங்கள் யா ஹபீப், எல்லோரும் போற்றும் இறை தூதரே, எங்கள் யா நபி, எங்கள் யா ஹபீப். அந்நாளிலே மாந்தர் திசை மாறினார், என்னாலுமே தீய வழிதன்னிலே, பாவங்களில் மூழ்கி தடுமாறினார், ஏன் என்று கேட்க எவர் நாடினார். அந்நாளிலே மாந்தர் திசை மாறினார், என்னாலுமே தீய வழிதன்னிலே, பாவங்களில் மூழ்கி தடுமாறினார், ஏன் என்று கேட்க எவர் நாடினார். அருளாக வந்தீரே அண்ணல் நபி, கண்கள் தேடுதே எங்கள் யா நபி. அருளாக வந்தீரே அண்ணல் நபி, கண்கள் தேடுதே எங்கள் யா நபி. அல்லாஹ்வின் தூதே, அருள் தீபமே, எங்கள் யா நபி, எங்கள் யா ஹபீப், எல்லோரும் போற்றும் இறை தூதரே, எங்கள் யா நபி, எங்கள் யா ஹபீப்.
தாயிஃப் நகரத்து வீதியிலே தர்க்கர்கள் உம்மேனியை தாக்கினர். செங்குருதி உங்கள் செம்மேனியில் வழிந்திடவே நீர் மயங்கி வீழ்ந்தீர்களே. தாயிஃப் நகரத்து வீதியிலே தர்க்கர்கள் உம்மேனியை தாக்கினர். செங்குருதி உங்கள் செம்மேனியில் வழிந்திட நீர் மயங்கி வீழ்ந்தீர்களே. நினைத்தாலே நெஞ்சம் அழுகின்றதே எங்கள் யா நபி எங்கள் யா ஹபீப். நினைத்தாலே நெஞ்சம் அழுகின்றதே எங்கள் யா நபி எங்கள் யா ஹபீப். அல்லாஹுவின் தூதே அருள் தீபமே எங்கள் யா நபி எங்கள் யா ஹபீப். எல்லோரும் போற்றும் இறை தூதரே எங்கள் யா நபி எங்கள் யா ஹபீப். ஷூபே அபி தாலிபில் வாடினீர், சருகுகளை கொண்டு பசியாறினீர். பாலின்றி கதறிய குழந்தைகளின் வேதனை கண்டு நீர் கண்ணீர் சொரிந்தீர். ஷூபே அபி தாலிபில் வாடினீர், சருகுகளை கொண்டு பசியாறினீர். பாலின்றி கதறிய குழந்தைகளின் வேதனை கண்டு நீர் கண்ணீர் சொரிந்தீர். கண்கள் கலங்குதே கருணை நபி எங்கள் யா நபி எங்கள் யா ஹபீப். கண்கள் கலங்குதே கருணை நபி எங்கள் யா நபி எங்கள் யா ஹபீப். அல்லாஹுவின் தூதே அருள் தீபமே எங்கள் யா நபி எங்கள் யா ஹபீப். எல்லோரும் போற்றும் இறை தூதரே எங்கள் யா நபி எங்கள் யா ஹபீப். சுடு பாலை மணல் மீது நான் ஓடவா, சுந்தர பூங்காவை நான் தேடவா, புதர் நிறைந்த மலை மீது நான் பார்க்கவா, பாய்கின்ற கண்ணீரை அணை போடவா, சுடுபானை மணல் மீது நான் ஓடவா, சுந்தர பூங்காவை நான் தேடவா, புதர் நிறைந்த மலை மீது நான் பார்க்கவா, பாய்கின்ற கண்ணீரை அணை போடவா, நினைத்தாலே நெஞ்சம் அழுகின்றதே எங்கள் யா நபி எங்கள் யா ஹபீப். நினைத்தாலே நெஞ்சம் அழுகின்றதே எங்கள் யா நபி எங்கள் யா ஹபீப். அல்லாஹுவின் தூதே அருள் தீபமே எங்கள் யா நபி எங்கள் யா ஹபீப். எல்லோரும் போற்றும் இறை தூதரே எங்கள் யா நபி எங்கள் யா ஹபீப். அஸ்ஸலாமு அலைக்கும்.